நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போல நிறைய வீடியோக்களுக்கு அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, நீச்ச கிரகங்களும் ராகு கேதுக்களும். நீச்ச கிரகங்களோடு இணைந்த ராகு கேதுக்கள் என்ன பலன்களை தருவார்கள்? அதாவது இதுல நீச்ச கிரகத்தோடு இணைந்த ராகு கேதுனுடைய தசை நடைமுறையில் வரும்போது என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. நீச்ச கிரகம்னா சுபகிரகமும் நீச்சம் அடைகின்றன, பாவகிரகமும் நீச்சம் அடைகின்றன. முதல்ல சுபகிரகங்கள் நீச்சம் அடைந்து அதோடு இணைந்த ராகு கேதுகள் என்ன பலன்களை தருவார்கள் பார்த்துட்டு, அடுத்து நீச்சம் பெற்ற பாவகிரகத்தோடு இணைந்த ராகு கேதுகள் என்ன பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறதை பார்ப்போங்க. முதல்ல நீச்சம் பெற்ற சுபகிரகங்கள் அப்படின்னு இருக்கும் போதுங்க, சுபகிரகம் நம்ம சொல்லிட்டாலே என்னென்ன சுபகிரகங்கள்லாம் வராங்க? குரு, சுக்கிரன், அதுக்கு அடுத்தது புதன். இவங்கெல்லாம் வந்து தனித்த புதன், இவங்கெல்லாம் வந்து சுபகரமா வருவாங்க. வளர்பிறை சந்திரன் சொல்லக்கூடிய பௌர்ணமி சந்திரன் சுபகரமா வருவார். குரு, சுக்கிரன், புதன் மற்றும் பௌர்ணமி சந்திரன். இப்ப இந்த கிரகங்களோடு இணைந்த ராகு கேதுக்கள், அதாவது இந்த கிரகங்கள் இந்த சுபகிரகங்கள் நீச்சம் பெற்றுடுது. அவ்வாறு நீச்சம் பெற்ற கிரகத்தோடு இணைந்த ராகு கேதுகளுடைய தசையில என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். அடுத்தது பாவ கிரகத்தினுடைய தன்மைகளை பார்ப்போம். முதல்ல குரு பகவான் நீச்சம் அடைகின்றார். குரு எங்க நீச்சம் அடைகின்றார்? மகரத்துல குரு நீச்சம் அடைகிறார். இந்த இடத்துல நீச்சம் அடைகிறாங்க. இந்த குருவோடு இணைந்த ராகு, நீச்சம் பெற்ற குருவோடு இணைந்த ராகு, பொதுவாகவே ஒரு சுபகிரகம் நீச்சம் பெற்று அதோடு ராகு இணையும் போது ராகுவோட தசை அற்புதமான திசையாக இருக்கும், யோகமான திசையாக இருக்கும். பொதுவாகவே குரு மகரத்துல மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு கேதுகள் அமரலாம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு கேது அமரலாம். அந்த ராகு அமரலாம். கேதுவை பொறுத்தவரைக்கும் கன்னி கேது, விருச்சக கேது, கும்ப கேது இது போன்ற இடங்கள்ல கேது அமரலாம். இந்த இடத்துல இணைய அமரக்கூடிய ராகு நீச்சம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் இந்த இடத்துல ராகுவோட தசை நடைமுறையில வரணும். இங்க நம்ம பாக்குறதுக்கு இது ராகு கேதுனுடைய தசை நடைமுறையில வரக்கூடிய அமைப்புல இந்த இடத்துல நீச்சம் பெற்ற குருவோடு இணைந்த ராகு திசை என்பது அபாரமான நல்ல பலன்களை குரு என குருவோடு கூடி கடுமையான சுபத்துவம் அடைகின்றன. அதிகப்படியான சுபத்துவம் அடைகின்ற இந்த ராகுனுடைய தசை அற்புதமான திசையாக இருக்கும். ஆனா இந்த ராகு குருவோட தொடர்பு கொண்டிருக்கும். மாறாக இந்த இடத்துல வந்து வேற ஒரு பாவகிரகத்தோட தொடர்பு வந்துடக்கூடாது. அதாவது இந்த குரு ராகு இணைந்து அதை சனி பார்த்து விடுவது, இது போன்ற அமைப்பு வரக்கூடாது. இந்த இடத்துல குரு ராகு இணைந்திருக்கின்றார், சுபகரத்தோடு இணைந்திருக்கின்ற இந்த ராகு நீச்சம் பெற்ற குருவோடு இணைந்த ராகு குருவினுடைய அனைத்து நல்ல பலன்களையும் அவர் தருவாரு. அப்ப இந்த இடத்துல ராகு திசை அற்புதமான திசையாக இருக்கும். இவர் மேலும் குருராக இணைந்து மேலும் பாவத்துவம் அடையாத நிலையில இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல சனியினுடைய பார்வை மட்டும்தான் இந்த இடத்துல, சனியினுடைய பார்வை மட்டும்தான் இந்த இடத்துல இந்த பங்கப்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது இன்னொரு நீச்சம் பெற்ற கிரகம், அதாவது இதோட கேது இணைகிறாருன்னு வச்சுங்க, குரு ராகு இணைவோட குரு கேது இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாகும். குரு கேது இணைவு என்பது கேல யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் நீச்சம் பெற்ற குருவோட கேது இணைந்தாலும் நிச்சயமாக கேது தசையும் நல்லா இருக்கும், குரு தசையும் நல்லா இருக்கும். ஆனா இந்த இடத்துல குரு தசை ராகு தசை எடுக்கும்போது ராகு தசை நல்லா திசையாகவும் குரு தசை சிறப்பில்லா திசையாகவும் இருக்கும் இந்த இடத்துல. ஆனா குரு கேது இணைந்து கேது தசை நல்லா இருக்கும், குரு தசை நல்லா இருக்கும். நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்த ராகு, நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்த ராகு கேது, இந்த இடத்துல அற்புதமான திசையாக இந்த ராகு திசை இருக்கும். ஆனா இந்த நிலையில சுக்கிர திசை வரக்கூடாது. ராகு திசை நல்ல பலன்களை தருமா? நீச்சம் பெற்ற சுபகரத்தோடு இணைந்த ராகு அற்புதமான திசையாக இருக்கும். ஒரு சனியினுடைய பார்வை இந்த இடத்துல கிடைக்குது, ஒரு பாவகரத்தினுடைய பார்வை இந்த இடத்துல கிடைக்குது, அப்படியே பலன்கள் மாறும். அந்த இடத்துல ராகு திசை என்பது யோகம் செய்யாத நிலைக்கு, அதாவது ராகுவோட சுக்கிரன் மட்டும் இணைந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனா அது ஒரு சனி பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல கடுமையான பாவத்துவம் ஆயிடும். ஒரு சனியும் பாக்குறாரு, ஒரு செவ்வாயும் இந்த இடத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப இந்த இடத்துல முழுமையாக சுக்கிரன் வலுவிழக்கின்றார் என்ற அடிப்படையில ராகு இங்க சனி செவ்வாயுடைய ஒட்டுமொத்த பார்வையும் பெறக்கூடிய அமைப்புல இந்த இடத்துல ராகு தசை நல்ல பலன்கள் தராது. அதாவது நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் எப்படிங்க, ராகு சுக்கிரனோட மட்டும் இணைந்திருக்கின்றார், மற்ற பாவகரம் எந்த பாவகரமும் தொடர்பு கொள்ளலைங்கிற அடிப்படையில நிச்சயமாக இந்த இடத்துல ராகு திசை அற்புதமான யோகமான திசையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்த ராகு. இந்த இடத்துல புதன் நீச்சங்க, நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்த புதனுடைய காரகத்தை வளர்த்து செய்வார். அப்ப இந்த இடத்துல நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்த ராகு கண்டிப்பாக நல்ல பலன்கள். ஏன்னா ஒரு சுபர், இது மேலும் ஒரு குருவினுடைய பார்வை இங்க கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக அற்புதமான பலன். ஒருவேளை இந்த இடத்துல சந்திர அதிகம் கிடைக்குது, நல்ல பலன்களை தருவார். அப்ப நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்திருந்தாலும் கூட அதே போல வளர்பிறை சந்திரன் என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரனோடு நெருங்கி கூடாமல் ராகு இணையும் போது நிச்சயமாக அதனுடைய திசையில நல்ல பலன்களை தருவார். இந்த இடத்துல வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனாகவே நம்ம சந்திரனை எடுத்துப்போம். இந்த சந்திரன் இந்த இடத்துல நீச்சம் தான், ஆனா அவர் வந்து நீச்சம் பெற்ற சுபர்கள் என்ற அடிப்படையில் எடுக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நீச்சம் தான், ஆனா இவர் பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரனாக இருந்து இவரோடு ராகு நெருங்கி அடையக்கூடாதுங்க. டிகிரி அடிப்படையில் நெருங்கி அடைஞ்சிட்டாருன்னா அது சிறப்பில்லை. ஆனா டிகிரி அடிப்படையில ஓரளவுக்கு 20 டிகிரி 23 டிகிரி விலகி இருக்காரு, கிரகணப்படாத நிலையில் இந்த இடத்துல இருக்கும்போது ராகுவோட தசை என்பது சந்திரனுடைய தன்மைகளை அபரிமிதமாக வழங்கக்கூடிய அமைப்புல வரும். இந்த இடத்துல மேலும் இந்த சந்திரன் ராகு இணைந்து அதை சனி பார்த்து விடக்கூடாது. சனியினுடைய பார்வை இந்த இடத்துல பங்கப்படுத்தும்.
அப்ப இந்த இடத்துல சந்திரன் ராகு இணைவுன்னா நெருங்கி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல சந்திரனுடைய தசையும் சிறப்பில்லைங்கிற அமைப்புல வந்துடும். அப்ப டிகிரி அடிப்படையில விலகி இருந்துட்டா இந்த தசை என்பது, இந்த ராகு தசை என்பது யோகமானது. ஏன்னா பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் அதே நேரத்துல நெருங்கி டிகிரி அடிப்படையில் இணையும் போது இந்த இடத்துல சந்திரனுடைய காரகத்துவம் முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படும். ராகு தசையும் ராகு சந்திரன் நெருங்கி இணையும் போது சந்திரனுடைய தாய், தாய் வழி உறவுகள், தன்னுடைய மனம் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள்ல நெருங்கி இணையும் போது பிரச்சனையை கொடுத்துருவார். ஆனா டிகிரி அடிப்படையில் விலகி இருக்காரு, 20 டிகிரி 23 டிகிரி விலகி இருக்காரு அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல வளபிறை நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட வளபிறை சந்திரனோடு இணைந்த ராகு நல்ல பலன்களை தருவார். மேலும் அவர் ஒரு குருவின் பார்வையை பெறுகின்றார் அப்படிங்கிற அமைப்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு அற்புதமான திசையாக இந்த ராகு தசையானது இருக்கும் என்று சொல்லலாம். இதெல்லாம் சுபகிரகத்தோடு இணைந்த ராகு கேது. இதே தான் நம்ம கேதுவும் எடுத்துக்கணும். இப்ப ராகுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு தான் கேதுவும். அப்ப இந்த இடத்துல கேது இருக்காரு, அவரும் டிகிரி அடிப்படை நெருங்கிடக்கூடாது. இந்த சூரிய சந்திரர்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கிரகணம் என்ற அமைப்புல வந்துடும். ஆனா டிகிரி அடிப்படையில் சற்று விலகி இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கிடையாது. அப்ப டிகிரி அடிப்படையில் மேக்சிமம் 18 22 டிகிரி விலகி போயிடணும். அவ்வாறு இருந்துட்டாங்கன்னா இந்த இடத்துல சந்திரன் பாதிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. அதுக்கடுத்து நம்ம நீச்சம் பெற்ற பாவகிரகத்தோடு இணைந்த ராகு கேதுக்கள், நீச்சம் பெற்ற பாவகிரகத்தோடு, நீச்சம் பெற்ற பாவகிரகம் அப்படி சொல்லும் போது எந்தெந்த பாவகிரகம் நீச்சம் அடைகின்றன அப்படின்னு பார்க்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் அரை பாவி அரை சுபர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி செவ்வாய் ஒரு பாவகிரகம், சனி ஒரு பாவகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சனியை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல நீச்சம் ஆகுறாரு, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல நீச்சம் ஆகுறாரு, சூரியனை பொறுத்த வரைக்கும் துலாம் வீட்டுல நீச்சம் ஆகுறாரு. இப்ப இந்த இடத்துல நீச்சம் பெற்ற பாவகிரகத்தோடு, அதாவது இந்த நீச்சம் பெற்ற சனியோடு ராகு கூடுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ராகு தசையும் சிறப்பில்லை, சனி தசையும் சிறப்பில்லை என்ற அமைப்புல வந்துடும். ரெண்டு தசையுமே கடுமையான பாவத்துவம். இது எந்த பாவகமோ அந்த பாவகம் கடுமையாக பாவத்துவம் அடையும். அது எந்த பாவகமாக வருகின்றது, எந்த வீடாக வருகின்றது அந்த லக்னத்திற்கு, அப்ப அந்த வீட்டினுடைய அமைப்புல சிறப்பில்லாத நிலைப்பாடு இருக்கும். இந்த இடத்துல சனியோடு நெருங்கி நீச்சம் பெற்ற ராகுவோடு, இந்த நீச்சம் பெற்ற சனியோடு ராகு இணையும் போது இந்த இடத்துல ராகு தசையும் சிறப்பில்லை, சனி தசையும் சிறப்பில்லை என்ற அமைப்புல வந்துரும் இந்த இடத்துல. ஆனா இதை வந்து ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு சுபத்துவம் எல்லாத்தையும் மாத்திரும். ஒரு சுபத்துவமா இருக்க ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது, நிச்சயமாக இந்த இடத்துல ரெண்டு திசையும் நல்ல திசையாக மாறக்கூடிய தன்மை வந்துடும். இந்த இடத்துல நீச்சம் பெற்ற இந்த சனியோடு கேது இணைந்து இருந்தால் கண்டிப்பாக சனி தசை நல்ல திசையாக இருக்கும். ஆனா கேது தசை சிறப்பில்லை. அதாவது பாவகிரகத்தோடு இணைந்த கேது நல்ல பலன்களை தரமாட்டார். பாவகிரகத்தோடு ஒரு கேது சனி இணைஞ்சிருக்காங்க, கேது செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க, செவ்வாய் தசை நல்ல திசையா இருக்கும், ஆனா கேது தசை சிறப்பில்லை. ஏன்னா செவ்வாயினுடைய அனைத்து கெட்ட காரகத்தையும் கேது வாங்கிடுவார், சனியுடைய அனைத்து கெட்ட காரகத்தையும் கேது வாங்கிடுவார். அந்த அடிப்படையில சனி கேது இணைந்து சனி தசை வந்தா சிறப்பு, கேது தசை வந்தா சிறப்பில்லை. செவ்வாயோடு ராகு இணையும் போது செவ்வாயோட தசையும் சிறப்பில்லை, ராகுவோட தசையும் சிறப்பில்லை.
அதே போல இந்த சூரியனோடு நெருங்கி டிகிரி அடிப்படையில் ராகு இணையும் போது சூரியனோட திசையும் சிறப்பில்லை, ராகுவோட திசையும் சிறப்பில்லை. ஒருவேளை இந்த சூரியன் டிகிரி அடிப்படையில விலகி இருக்காரு, அதாவது மேக்சிமம் 22 டிகிரி விலகி இருக்காருன்னா இந்த இடத்துல ராகுவோட தசை நடைமுறையில வரும்போது சூரியனுடைய தன்மைகளை வழங்குவார், நல்ல தன்மைகளை வழங்குவார். இந்த இடத்துல மேலும் சுபத்துவம் அடைந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. சூரியன் வலிமையாக இருக்கணும். சூரியன் குருவினுடைய பார்வையில சுபத்துவமா இருந்து, அல்லது இந்த இடத்துல சூரியன் ராகு இணைந்து சுக்கிரன் டிகிரி அடிப்படையில விலகி இருக்கணும். சூரியனோடு ராகு இணைந்திருந்தாலும் கூட சுக்கிரன் அந்த இடத்துல ராகுனுடைய பிடியிலிருந்து மாட்டாம சற்று விலகி இருந்தார் அப்படின்னா அந்த பாவகம் சுபத்துவம் அடைந்து அதன் வாயிலாக சூரியனுடைய வழியாக நன்மைகள் நடக்கும். அதாவது ராகு தசையில இது போன்ற அப்ப நீச்சம் பெற்ற கிரகத்தோடு பாவ கிரகம் இணையும் போது கேது அந்த பாவ கிரகத்தோடு இணையும் போது கண்டிப்பாக அந்த பாவ கிரகத்தினுடைய தசை நல்ல தசையா இருக்கும். அதே இடத்துல கேது இந்த இடத்துல இணைஞ்சிட்டாரு, செவ்வாய் கேது இணைந்து கேது தசை நடைமுறையில வருது, சிறப்பில்லை. செவ்வாய் தசை வந்தா சூப்பர். அதே மாதிரி சனி கேது இணைந்திருக்காரு, சனி தசை வந்தா நல்லா இருக்கும், கேது தசை வந்தா நல்லா இல்லை. சனியோடு ராகு இணைந்திருந்தா ரெண்டு தசையும் சிறப்பில்லை, செவ்வாயோடு ராகு இருந்தா ரெண்டு தசையும் சிறப்பில்லை, சூரியனோடு டிகிரி அடிப்படையில் நெருங்கி ராகு இணைந்தா ரெண்டு தசையுமே சிறப்பில்லை என்ற அமைப்புல வந்துருங்க. அப்ப நீச்சம் பெற்ற சுபகிரகத்தோடு ஒரு ராகு கேது இணையும் போது நிச்சயமாக நல்ல பலன். சுக்கிரனோடு கேது இணைந்தா சுக்கிரதசை அற்புதமான, அதாவது கேது தசை அற்புதமான தசையாக இருக்கும். சுக்கிரதசை நல்லா இருக்காது. சுக்கிரன் இந்த இடத்துல நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு கேது இணைஞ்சிருக்காரு, கேது தசை நல்ல தசையா இருக்கும். தன்னோடு இணைந்த கிரகத்தினுடைய தன்மைகள் அந்த அந்த இடத்துல சுக்கிரன் கேதுவோட தசை நல்லா இருக்கும். ஆனா சுக்கிரன் நீச்சம் என்ற அடிப்படையில சுக்கிரதசை இந்த இடத்துல சிறப்பான நல்ல பலன்களை வழங்காது. ஒரு சந்திர அதியோகம் அல்லது இந்த இடத்துல ஒரு நீச்ச பங்குங்கிற அமைப்புல வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை என்ற அமைப்புல வருது, அல்லது குருவினுடைய பார்வை இந்த இடத்துல கிடைக்கும் போது கண்டிப்பாக சுக்கிரனோடு கேது இணைந்திருந்தாலும் சுபத்துவம் என்ற அடிப்படையில சுக்கிரதசையும் கேது தசையும் நல்ல தசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணி சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.